தல அஜித்னாலே எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் தான். எல்லாருக்குமே வந்து அஜித்தை பிடிக்கும்னே சொல்லலாம். ஏன்னா அவர் சினிமான்றதையும் தாண்டி ரசிகர்களுக்கு ஒரு நல்ல நல்ல அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு வருவார். முதல்ல உங்களுடைய குடும்பத்தை கவனிங்க, உங்களுடைய பெற்றோர்களை கவனிங்க, அப்புறமா என்னுடைய படத்தை வந்து பாருங்கள் இப்படின்ட்டு நல்ல நல்ல அறிவுரைகளை சுயநலம் இல்லாமல் கொடுப்பாரு. அதனால எப்பவுமே அஜித்னாலே ஒரு சிலருக்கு பிடிக்கும். இப்போ பாருங்களேன், தந்தை வழியில் கார் ரேஸில் கலக்கக்கூடிய நடிகர் அஜித்தின் மகன்ற ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிப்பை தொடர்ந்து கார் பந்தயத்தில் அசத்திட்டு வராரு நம்ம அஜித்குமார். இந்த வருஷம் தொடக்கத்தில் துபாயில் நடந்த கார் பந்தய போட்டியில் அவருடைய அணி 3ஆம் இடம் பிடிச்சு அசத்துச்சுல்ல. ஸோ ரசிகர்கள் எந்த அளவுக்கு கொண்டாடினாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதே வேளையில் கலைத்துறையில் ஆற்றி வரக்கூடிய சிறந்த பங்களிப்புக்காக அஜித்குமாருக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருதை அறிவிச்சாங்க. கார் பந்தயங்களை முடிச்சுட்டு அஜித் சென்னை திரும்பி இருக்கிறாருங்க. தந்தை வழியில கார் ரேஸ்ல நடிகர் அஜித்தின் மகன் ஆத்விக்கும் இப்ப களம் இறங்கி இருக்கிறாரு. தன்னை போலவே தன்னுடைய மகனை உருவாக்கணுன்ட்டு அஜித்துக்கு ரொம்ப ஆசை. கார் ரேசிங்கில் இன்னும் நம்மளையும் தாண்டி பிள்ளை வளரணுன்ட்டு அவர் ரொம்ப விருப்பப்பட்டுட்டு இருந்தார். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய கோ கார்ட் சர்க்கியூட்டில் அஜித்தோட மகன் கார் ரேஸில் பயிற்சி எடுத்துட்டு இருக்காரு. குடும்பத்தாரோடு போயிட்டு நடிகர் அஜித்குமார் மகனை உற்சாகப்படுத்தியிருக்கிறாரு. சோஷியல் மீடியாவில் இந்த விஷயம் பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அஜித்குமாரோட குட் பேட் அக்லி திரைப்படம் கூடிய சீக்கிரத்தில் வெளியாகும் அப்படின்ட்டு ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. இந்த படத்தில் த்ரிஷா பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ் பிரபு இவங்கெல்லாம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. முதல் பாடலான ஓஜி சம்பவம் பாட்டு வெளியாகி வைரல் ஆச்சு. அதை தொடர்ந்து ரெண்டாவது பாட்டான காட் பிளஸ்ன்ற பாட்டும் வெளியாகி வைரல் ஆச்சு. ஜிவி பிரகாஷ் இசையமைத்தாலும் இந்த பாட்டை அனிருத் பாடியிருக்கிறாரு. இந்த பாட்டோட சீன்ஸ் எல்லாம் வெளியாகி மக்களை உற்சாகப்படுத்திச்சு பாருங்களேன். குட் பேட் அக்லி படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தலையோட மகன் இப்படி பயிற்சி எடுக்கிறாரு கார் ரேஸில் அப்படின்னு ஒன்னே ரசிகர்கள் ரொம்ப வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அஜித்துக்குமே ரொம்ப பெரிய சந்தோஷம்தான். மகன் ஒரு பக்கம் இப்படி பயிற்சி எடுக்கிறாரு, தன்னுடைய படம் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நினைக்கும் போது அவரும் சந்தோஷப்பட்டுட்டு தான் வருவாருன்னு நினைக்கிறோம்.